இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவையான பாதுகாப்பு தொடர்பான ஒரு செய்தி தொகுப்பை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து முதலாம் தேதி 11 மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஒரு சில மாற்றங்கள், பெட்ரோலியத்தின் விலை குறையுது, அதிகரிக்குது. அதே வேளை பொழுத்தின் பயிர பாவனை தொடர்பான ஒரு சட்டம் மூலம் முதலாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருது, கட்டாயமாக்கப்படுது. ஸோ இது தொடர்பான கொஞ்சம் செய்தி தொகுப்புல தான் இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்க இருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்க்க முதல்ல இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்ப்பீங்களாக இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி பிரியோசனமான தேவைப்படுற வீடியோக்களை பதிவேற்றம் செய்யும் போது டக்குன்னு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் ஓடி போயிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மக்கள பாவனையில் அதிக அளவு இந்த பொழுத்தின் பாவனைன்றது வந்து பெரிய ஒரு பங்கு வகிக்குது, பெரிய ஒரு இடம் பிடிக்குது. கடைக்கு டவுனுக்கு போய்க்குள்ள பேக் கொண்டு போயிலன்னு சொன்னால் கடையில் ஒரு பொழுத்தின் பேக்கில் நாங்கள் ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த பொழுத்தின் பேக்குகள் வந்து விரைவில் அழிவடையக்கூடியதில்லை, ஊக்கக்கூடியதில்லை. இப்போ இலங்கை அரசாங்கம் இதுக்குன்னு சொல்லி கனகாலமாக ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு வந்தாலும் மக்களாகிய நாங்கள் அதை வந்து சரியான முறையில் பின்பற்றுவதில்லை. இதனால இந்த பொலித்தீன் பாவனை என்ற வந்து ஒரு தேவைப்படுற ஒரு அத்தியாவசிய விஷயமாக அன்றாட வாழ்க்கையில இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் அதை புதிதான ஒரு சட்டம் மூலம், அதாவது புதிதாக ஒரு திட்டம் மூலம் எங்கள்கிட்ட இருந்து இந்த பொலித்தீன் பாவனை இல்லாமல் செய்யணும். பொலித்தீன் இலவசமாக கிடைக்கிறதால தான் நாங்கள் போயிட்டு கடைக்காரர்கிட்ட சாமான் வாங்கினா அவர் பொலித்தீனில் போட்டு தரார். அதை விலைக்கு தந்தாங்கன்னு சொன்னால் கட்டாயமாக நாங்கள் 100 பேரில் எப்படி ஒரு 90 பேர் சரி வாங்க மாட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறுகிய ஒரு சின்ன பேக்கெட் 3 ரூபாய் வீதமும், அதை விட அடுத்த தரம் வந்து 5 ரூபாய் வீதமும் நாளை முதலாம் தேதியிலிருந்து விற்பனைக்கு போகுது. நீங்கள் என்ன பொருள் வாங்கினாலும் சிறிய பொலித்தீன் பை வாங்கினீங்கன்னு சொன்னால் 3 ரூபாய்க்கும் இலங்கை ரூபாவுக்கும், அதுக்கு அடுத்த தரமாக 5 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படணும்னு சொல்லி கட்டாயமாக ஒரு வர்த்தமானி அறிவித்தல் எப்போ கடந்த இந்த அக்டோபர் மாதம் முதலாம் தேதி வெளிவந்தது. அதாவது பிளாஸ்டிக் கழிவுகளை குறைப்பதற்காக அரசாங்கம் தீர்மானித்திருக்கிற இந்த திட்டமிடல் என்றது வந்து வெற்றி அளிக்கும் நிச்சயமாக. பணத்தை கொடுத்து வாங்கும்போது மக்கள் நிச்சயமாக இந்த பொலித்தீன் பாவனையை குறைப்பார்கள். அதேபோல அரசாங்கம் பணத்திற்காக அன்றி மக்களிடையே இதை பாவனையை குறைப்பதற்கான ஒரு திட்டமிடலாகத்தான் இந்த சட்ட மூலத்தை கொண்டு வந்து, அதாவது வர்த்தமானியை வெளிவிட்டு இந்த முதலாம் தேதியிலிருந்து இதை நடைமுறைப்படுத்துறாங்க. ஆனால் இதில் இன்னும் ஒரு அறிவித்தல் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், இந்த பொலித்தீன் பாவனைகளை நீங்கள் கையை விட்டுட்டு மீள் சுழற்சி முறையில் பாவிக்கக்கூடிய, இப்போ சாக்கு பைகள் இருக்கும், ஒரு பேக்குன்னு சொல்லுவோம் நாங்கள், பசலை பேக்குன்னு சொல்லுவோம் சில இடங்களில். இவ்வாறான பேக்குகள் நிறைய பேர்கிட்ட இருக்குது. அந்த கால ஆட்கள்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும், அதுகளை தான் கூட பாவிப்பாங்க, மஞ்சள் பை. அப்போ இதுகளை நாங்கள் தொடர்ந்து பாவிக்கும் போது பொலித்தீன் பாவனை என்றது வந்து ஒரு தேவையில்லாத விஷயமா இருக்கலாம், அல்லது அது மக்களிடையே கேள்வியற்று போகும். அப்போ அவ்வாறான ஒரு நிலை இப்போ உடனே அது சரி வராது, எப்படியும் கொஞ்சம் காலங்கள் எடுக்கும், கொஞ்சம் வருடம் எடுக்கும். கேள்வியற்று போகிற நேரத்தில் அந்த பொலித்தீன் பாவனைன்றது வந்து இலங்கைக்கு தேவைப்படாத ஒரு விஷயமா போகலாம்னு சொல்லி இந்த அரசாங்கம் இந்த இப்படியான ஒரு நடைமுறையை திட்டமிட்டு இந்த வர்த்தமானியை வெளிவிட்டு முதலாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு கொண்டு வருது.
நிச்சயமாக இதை பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த திட்டமிடல் முறைமை சாத்தியமாக போகிறது என்று. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஐஜிபி பிரியந்த வீரசூரிய ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அங்கே நடைபெற்ற சில வாத விவாதங்களை உற்று நோக்கிய பின்னர் ஒரு முடிவெடுத்திருக்காங்க. எப்படின்னு சொன்னால், நேற்றைய தினம் வரைக்கும் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்று சொன்னால், பாதாள உலக குழுக்கள் சார்ந்தோ அல்லது இந்த குற்றவாளிகளோடு சார்ந்தவர்களோ இப்போ அவர்கள் பிரதானமாக பாவிக்கிற ஒரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் குற்றங்களை புரிந்திட்டு அதிலிருந்து தப்பிக்கொள்வதற்காக அரசியலுக்குள்ள உள்நுழைகிறார்கள். இவ்வாறு குற்றவாளிகள் என இலங்கை நீதித்துறையில அடையாளப்படுத்தப்பட்ட அல்லது உறுதிப்படுத்தப்பட்ட நபர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொன்ன போலீஸ் தரப்பு இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதம் மற்றும் வாத பிரதிவாதங்களுக்கு பின்னர், அதாவது அங்கே நிறைய கருத்து முரண்பாடு கருத்து வாதங்கள் எல்லாம் இடம்பெற்றது. இதன் பின்னர் அவர் ஒரு முடிவெடுத்துக்காருன்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தனக்கு உயிருக்கு ஆபத்து, எனக்கு இவ்வாறான ஒரு பாதுகாப்பு வேணும் என்று கோரும் பட்சத்தில் நாங்கள் அவர்களுக்கான பாதுகாப்பு கொடுப்பதற்கு தயார் என்று சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கிறார். முக்கியமாக உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சி என்று மட்டுமல்லாது சகல, அதாவது ஆட்சியில் இருக்க கட்சியை தவிர அனைத்து கட்சியிலிருந்து தலா ஒருவர் சரி இந்த ஆட்சியில் இருக்க அரசாங்கம் எங்களை பாதாள உலக குழு என்ற நாடகத்தை கொண்டு எங்களை அடக்கி ஒடுக்க பார்க்கிறது, சர்வாதிகார அதிகாரத்தை இங்கே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது, எதிர்காலத்தில் எங்களை உயிருக்கு அச்சுறுத்தல் வரும், எனவே இந்த அரசாங்கம் ஏதோ ஒரு திட்டமிட்டு தான் இவ்வாறு செயற்படுதுன்னு சொல்லி பல சாடமாடிய கருத்துக்களை வந்து நேரடியாக பாராளுமன்றத்திலையும் தெரிவிச்சிட்டாங்க. ஸோ இதன் அடிப்படையில் சில வேளை ஆட்சியில் இருக்க அரசாங்கமும் சில வேளை இந்த முடிவு எடுத்திருக்கலாம். இது போலீஸ் தரப்புடையது, அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதை நாங்கள் பின்பற்ற தயாராக இருப்போம்னு சொல்லி இதை அடிப்படையாக கொண்டு இந்த வாத பிரதிவாதங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஐஜிபி பிரியந்த வீரசூரிய அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் தனக்கு ஒரு பாதுகாப்பு தேவை என்று சொல்லி கேட்கும் பட்சத்தில் நாங்கள் அதை செய்ய தவற மாட்டோம், தாராளமாக அவருக்கு பாதுகாப்பை வழங்க நாங்கள் தயாராக இருப்போம். ஆனால் அந்த பாதுகாப்பு வழங்குகின்ற உரிய நபர், அதை எந்த ஒரு அரசியல்வாதி கட்சியாக இருந்தாலும் சரிதான், அவர் எந்த ஒரு எம்பியாக இருந்தாலும், ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர் குற்றத்துக்கு உட்பட்டவராக இருந்தால் அவருக்கான தண்டனைகளும் எங்களோட நீதித்துறை சார்பில் பெற்றுக் கொடுக்கப்படும் என்று சொல்லி மறைமுகமாக சொல்லிட்டார். இது இப்படி இருக்க, நாளைய 1ஆம் தேதியிலிருந்து இலங்கையில பெட்ரோலிய திரவிய விலையில சிறிய மாற்றம் இடம்பெற்றிருக்குது. அதாவது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துல ஏற்கனவே 92 ஒக்டேன் பெட்ரோல் வந்து 299 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. நள்ளிரவு முதல் 31ஆம் தேதி அக்டோபர் நள்ளிரவு அல்லது 1ஆம் தேதி அதிகாலை 11ஆம் மாதம் 1ஆம் தேதி அதிகாலையிலிருந்து 5 ரூபாய் இலங்கை 5 ரூபாய் விலை குறைக்கப்பட்டு 294 ரூபாய்க்கு விற்கப்படும் என்று சொல்லி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அத்தோடு சேர்த்து புதிய டீசல் சூப்பர் டீசல் விலை வந்து 5 ரூபாய் அதிகப்படும். ஏற்கனவே 313 ரூபாயாக விற்கப்பட்ட சூப்பர் டீசல் நாளைக்கு 1ஆம் தேதி அதிகாலையிலிருந்து 318 ரூபாயாக விற்கப்படும். அதாவது முக்கியமாக தேவையான விஷயம், இரண்டும் தேவையான விஷயம், பெட்ரோல் அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதால் இந்த 92 ஆக்டேன் பெட்ரோல் வந்து ஏற்கனவே விற்கப்பட்ட 299 ரூபாய் விலையிலிருந்து 5 ரூபா குறைக்கப்பட்டு 294 ரூபாயாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதேபோல் இந்த சூப்பர் டீசல் வந்து ஏற்கனவே 313 ரூபாயாக இருந்தது, 5 ரூபா கூட்டப்பட்டு 318 ரூபாயாக மாற்றப்பட்டிருக்குது. இதெல்லாம் போக இந்த ETA என்ற சிஸ்டம் வந்து இலங்கையில் உங்களுக்கு தெரியும், இந்த அக்டோபர் மாத நடுப்பகுதிக்குள்ள கட்டாயம் இலங்கைக்கு சுற்றுலா வார எல்லாரும் வந்து இந்த ETA என்ற எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷனை எடுத்திருக்கணும். எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களோட விசாவும் செல்லுபடியாக நீங்கள் இலங்கைக்குள்ளே வரலாம் என்ற ஒரு பேசுபொருள் ஒன்று போய்கொண்டு கேட்கல. அது தானாகவே 15ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது. அவ்வாறு வந்த ETA சிஸ்டத்தை வந்து இலங்கை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், அதாவது உங்களோட இமிகிரேஷன் தெரியும் தானே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் இனிமேல் அது தேவையில்லை, மறு அறிவித்தல் வரும் வரை. இந்த ETA சிஸ்டத்தினூடாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கு வர்ற சுற்றுலா சந்தைக்குள்ள பங்களிப்பு அதிகளவு யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியர்கள். அப்போ இந்தியா வந்து ஒரு அயல் நாடாக கருதுறோம் என்னவோ தெரியாது. இப்போ அவர்கள் அதிகளவு வாரதன் காரணமாக இந்த ETA சிஸ்டம்ன்றது வந்து கொஞ்சம் இடையூறாக இருக்குது. இல்லாட்டி 15ஆம் தேதிக்கு பிறகு இந்த ETA வந்த பிறகு சுற்றுலாவுக்கு வர்ற அந்த சுற்றுலா பயணிகளோட வருகைகளில் ஏதோ ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்குது. இதை அடிப்படையாக கருத்தில் கொண்டு எங்களோட இலங்கையில குடிவரவு மற்றும் குடியேற்ற திணைக்களம் என்ன அறிவிச்சிருக்குன்னு சொன்னால், ETA என்ற சிஸ்டத்தை வந்து நீங்கள் இனிமேல் கடைப்பிடிக்க தேவையில்லை அல்லது ஃபாலோ பண்ண தேவையில்லை. அதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய எந்தவித ஒரு தேவையும் இல்லை. 15ஆம் தேதிக்கு முதல் இந்த ETA system வர முதல் எவ்வாறு நீங்கள் ஒரு விசா ப்ரொசீஜரை செய்தீங்களோ அதையே நீங்கள் இப்போது தொடர்ந்து நீங்கள் முன்னெடுத்து போகலாம். இலங்கைக்கு யாராவது சுற்றுலா பயணிகளை வரப்போறீங்கன்னு சொன்னால் அது இந்தியாவோ எங்கிருந்தோ நீங்கள் இந்த ETன்றது எடுக்க வேண்டாம். நார்மலாக அதுக்கு முதல்ல எவ்வாறு நீங்கள் விசா ப்ரொசீஜரை செய்தீங்களோ அதை பின்பற்றி நீங்கள் இலங்கைக்குள்ள வரலாம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இலங்கையில சுற்றுலாத்துறை தான் முக்கியமான அங்கே வருமானமாக இருக்குது. ஸோ அதில் ஒரு தாக்கம் வருதுன்னு சொன்னால் நம்ம விட்டுருவோமா? ஸோ அதுக்காக தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதே போன்று இன்னும் பல செய்திகள் எதிர்காலத்தில் வர இருக்கும், வந்திருக்கலாம். ஸோ அதை நான் தொகுத்த பிறகு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு தர்றதா இருக்கேன். ஸோ அது வரைக்கும்.